தீட்சை ஏழு வகையானது. அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சா ரொம்ப நேரம் ஆயிடும். உங்களுக்கெல்லாம் தெரிந்ததும் கூட. ஏன்னா தெரிந்தது அந்தந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துவது பாருங்க, அதான் மிகுந்த சிறப்பு. தெரியாதவங்க யாருமே கிடையாது. தெரிஞ்சதை ஞாபகப்படுத்தணும், அதான் வந்து சிறப்பு. அது போல சமய தீட்சை என்பது நம் உடல் சுத்தத்துக்கு, நம் ஆன்மாவானது சுத்தமடையுது விசேஷ தீட்சை. இதெல்லாம் தீட்சை பல விதமாக சொல்லுது. அப்போ குரு மூலமாக இறைவனுடைய திருநாமத்தை, அந்த பஞ்சாட்சர உபதேசத்தை நாம் பெற்று அந்த இறைவனை பெறுவதற்கு தீட்சை மிகவும் அத்தியாவசியமானது. தீட்சை மூலமாகத்தான் இறையருளை நாம் வெகுவாக பெற முடியும். எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய திருவுருளை நாம் நேரடியாக பெற முடியாது, அம்பிகையின் வாயிலாகத்தான் பெற முடியும். இங்கே பாருங்க, செண்பகவள்ளி உடனமுறை அந்த பூவனநாத சுவாமி அருமையாக நமக்கு காட்சி தராங்க. இப்போ ஒன்றும் இல்லை, சின்ன உதாரணம். டிரான்ஸ்ஃபார்மருக்கு அதுலேருந்து நேரடியாக கரண்ட் வந்து அந்த லைட்டுக்கு தாங்காது, அந்த கரண்ட்டு அந்த பவர் தாங்காது. அது தனியாக மெயின் இந்த மாதிரிலாம் வச்சு கொடுக்குறாங்க பாருங்க. அது போல எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய திருவுருளை வாங்கி தரக்கூடியதுதான் சக்தின்னு பேர் அம்பிகை. அதனால தான் பாருங்க, சாமி எந்த நேரத்தில் என்ன உத்தரவு போடுவாங்களோன்னு எதிர்பார்த்து நிற்பாங்களா அம்பிகை. அந்த காலத்துல எல்லாம் நடராஜ பெருமானுடைய அந்த திருவுருவமும் சிவகாமி திருவுருவமும் வைக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, சாமி நேராக பார்த்த மாதிரி இருப்பார். அந்த அம்பிகையுடைய திருவுருவம் அப்படி திரும்பி நின்று சாமி என்ன என்ன நேரத்தில் என்ன உத்தரவு போடுறாங்களோன்னு கேட்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு எல்லாம் வரிசையாக நிற்க வச்சிடுறாங்க, எல்லாம் ஒரு விட முறையே தான். அவர் என்ன உதவி என்ன சொல்றாரு, இந்த நேரத்தில் என்ன சுவாமி கட்டளை இடுவாரோன்னு கேட்பதற்கு. அதனால தான் அம்பிகையின் மூலமாக நாம் அந்த திருவருள் பெற வேண்டும். அதனால தான் அம்பிகையின் வழிபாட்டையும் சிறந்த முறையில் நமக்கு சொன்னாங்க. அதுக்கு நாம் தாய் தந்தையாக விளங்கக்கூடியதுதான் இறைவனுடைய திருமேனி. அதனால தான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் அவ்வளவு சிறப்பாக சொன்னார். அதுபோல ஒரு அருமையானதொரு சைவ சமயத்திலே அதனுடைய நிறைவை பெறும் பொருட்டு நாம் அந்த தீட்சை விழாவிலே நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். தீட்சை அனைவரும் பெற வேண்டும். பெற்றவர்கள் தினந்தோறும் அந்த அனுஷ்டானத்தை இறைவனிடத்திலே நாம் செய்ய வேண்டும். சாமி நம்மகிட்ட என்ன கேட்கிறாரு நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. இப்போ வேண்டாம், ஏன்னா இப்போ ரொம்ப காத்தால சிந்தனை பண்ணி பாருங்க. ஏன்னா காத்தால நேரம் அதிகம் சரியெல்லாம் கிடையாது. காத்தால நேரம் கொஞ்சம் சிந்தனை பண்ணிப்போம். சாமி என்ன கேட்கிறாரு, அப்படி அவர் கேட்க ஆரம்பிச்சா நம்ம என்ன கொடுக்க முடியும்? இப்போ அவர்கள் சொன்னார்கள், நாம் ஒருத்தரை பார்க்க போனோம்னா அதை இது வாங்கிட்டு போவோம். குழந்தைய பார்க்க போனோம்னா ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு வரோம். ஒரு பெரியவர்களை பார்க்க போனோம்னா இது எதுக்கு இவங்களுக்கு இதுதான் வாங்கிட்டு போகணும்னு முறை இருக்கு. நம் முன்னோர்கள் அதுக்குன்னே சில முறைகளை சொல்லி வைத்தாங்க. ஒன்றும் இல்லை, எண்பது வயசு கிழவர் பல்லு போய் ரொம்ப உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்காரு. அவருக்கு பல முறையை கல்கண்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்தா என்ன புண்ணியம்?
தெரிந்து வாங்கி கொண்டு போகணும். ஒரு கொண்டு போகிறது பெரிதில்லை. அதுபோல இறைவனுக்கு நாம் கொண்டே கொடுக்குறோம்னா இறைவனுக்கு அங்கே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நான் கொண்டே கொடுத்தா தான் இறைவனுக்குன்னு கிடையாது. இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கணும். சில பேர் பாருங்க, கோயிலுக்கு லைட் வாங்கி கொடுப்பாங்க. அந்த லைட்டு ஃப்ரேமில் பாருங்க உபயன்னு போட்டு குடும்பத்தார் பேர் ஃபுல்லாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர் அந்த டியூப்லையும் எழுதியிருக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் போகாம நாலு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து லைட்டு பார்த்தீங்களா, நம்ம இல்லைன்னா கோயிலுக்கு ஏதுங்க. இது இறைவன் கண்டிப்பாக ஏற்றுக்க போகிறதில்லை. இறைவன் குளித்தது நம்ம இறைவனிடத்துல போய் சமர்ப்பணம் செய்கிறோம். நைவேத்தியம்னா என்ன அர்த்தம்? சாமி உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கான்னு அர்த்தம் இல்லை. இறைவா நீ கொடுத்தல உங்கள்கிட்ட காமிச்சு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்வதுதான் நிவேதனம்னு பேர். நிவேதனத்துக்கு அப்படித்தான் அர்த்தம் சொல்லுது. அதுபோல இறைவனுக்கு நாம் எதை கொண்டு போய் செலுத்துறோமோ அது பன்மடங்கு நமக்கு விருத்தியாகும், செல்வம் குழைக்கும். செல்வம்னா என்ன அர்த்தம்? வெறும் காசு பணம் இருந்தால் மட்டும் செல்வங்கள் கிடையாது. செல்வங்கள் என்ன? அபிராமி பட்டர் அருமையாக சொன்னார். சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராஜ தனையை மாதேவி நின்னை சத்தியமா நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமர்க்கு இறங்கி, உத்தமர்க்கு இறங்கி அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலிமை, துணிவு, வாழ்நாள் வெற்றி ஆக நல்லூழ் நுகர்ச்சி தொகை தரு பதினாறு பேர். அப்ப நாம் பணம் மட்டும் இருந்தால் பிரயோஜனம் இல்லை. பணம் இருக்கிறவன்லாம் சிறப்பா இருக்கான்னு நம்ம சொல்லிட முடியாது. எத்தனை பேர்த்துக்கு எத்தனை துன்பம் இறைவன் கொடுக்கிறாரு. துன்பம் இல்லாத மனுஷன் யாருன்னு சொல்ல முடியும்? ஒருத்தரை காமிக்க முடியுமா? பாருங்க, ஒரு துன்பம் இல்லாமல் இருக்காருன்னு யாராலும் சொல்ல முடியுமா? இல்லை யாரா நிம்மதியா இருக்கான்னு நம்ம சொல்லுவோமா? நமக்கு எத்தனை தான் இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும்னு யாராவது சொல்லி கேள்விப்படுறோமா? நான் நல்லா இருக்கேங்க, சிறப்பா இருக்குங்க, யாராவது சொல்றோமா? ஏதோ இருக்குங்க, ஏதோ போகுதுங்க, ஏதோ இப்படிதான் நம்ம சொல்றோம். எத்தனை இருந்தாலும் அந்த மனப்பக்குவம் நமக்கு வருது இல்லையே. அப்ப வருவதற்கு என்ன? ஆன்மீகத்தின் மூலமாகத்தான், குரு மூலமாகத்தான், இறைவனுடைய வழிபாட்டை நாம் செய்ய செய்யத்தான் நமக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நம்ம இடத்திலிருந்து விலகும். யாருனாலையும் யார் கஷ்டத்தையும் யாரும் வாங்க முடியாது. யார் கஷ்டத்தை யாரும் வாங்கிக்க முடியும்? ஒருத்தர் சொன்னாரு, என் துன்பத்தை கேட்டேன்னா நீ இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன்னாரு. ரொம்ப நேரம் பேசின்னு கடைசியில் இதை சொன்னாரு, என் துன்பத்தை கேட்டேன்னு வை, நீ இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன். அவன் கேட்டவன் சொன்னான், என் துன்பத்தை கேட்டேன்னா நீ இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டேன். அப்ப யார் துன்பத்தை யார் கேட்கறது? நீ கேட்கறது கூட இன்னைக்கு தகுதியும் இல்லை, சக்தியும் கிடையாது. அப்ப அந்த துன்பத்தை நிவர்த்தி செய்ய இறைவனுடைய திருவருள் தான் காரணம். அப்ப இறைவன் நமக்கு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பெரும் புண்ணியம் நாம் பெற்றிருக்கோம். கருணாமூர்த்தி இறைவன் வந்து எப்பேற்பட்ட வடிவம், இறைவனுக்கு வடிவமே கிடையாதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி. இறைவனுக்கு என்ன வடிவம்? கருணை தான் வடிவம்.
அப்ப கருணை கடலாக விளங்கக்கூடிய அந்த இறைவன் வந்து நமக்கு அருள் செய்ய தயாரா இருக்காரு. நாம் போய் வாங்கிக்க வேண்டாமா? வாங்கலைன்னா என்ன புண்ணியம்? பிச்சைக்காரன் இருக்கா, பிச்சை பாத்திரத்தை பின்னாடி வச்சு கேட்டானே எப்படி போட முடியும்? பிச்சை போடுறதே பெரிய விஷயம், அவ்வளோ சீக்கிரம் போட முடியாது. அது போடுறப்ப அவன் பின்னாடி வச்சு கேட்டானே எப்படி போட முடியும்? அதுபோல திருவள்ளுவர் நாம் கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் புண்ணியத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அதனால தான் எல்லா தெய்வத்தை வழிபட்டாலும் சிவபெருமான வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்காது. அதனால தான் சிவ சிவஞான சித்தியார்த்தன அருமையான ஒரு பாட்டு, ரொம்ப பக்குவம் உள்ளவங்களுக்கு அந்த பாட்டு ரொம்பவுமே துணை இருக்கும். யாதொரு தெய்வங்கண்டீர் தெய்வமாகி அங்கே மாதொரு பாகனார் தான் வருவர். எவ்வளவு அருமையான வார்த்தை. மற்ற தெய்வங்கள் வேதனைப்படும், பிறக்கும், இறக்கும், மேல் வினையும் செய்யும். எவ்வளவு உயர்ந்த எண்ணம், எவ்வளவு உயர்ந்த கருத்து, கொள்கை வேணும். மனுஷனா பிறந்தோம் கொள்கை இல்லாமல் வாழ்ந்தா என்ன பிரயோஜனம்? கொள்கை இல்லாமல் வாழ்றது எத்தனையோ இருக்கா இல்லையே? இப்படித்தான் வாழணும்னு ஒரு கொள்கையை நம்மள ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல தலை சிறந்தா விளங்கக்கூடிய பெருமான் சிவபெருமான் தான். சிவபெருமான் தவிர உயர்ந்த தெய்வம் எதுவும் கிடையாது. மற்ற தெய்வங்கள் எல்லாத்தையும் நம்ம வணங்கலாம், அதுக்குன்னு வணங்க வேண்டாம் நான் சொல்லேன். மற்ற தெய்வங்களை வணங்குங்க, முக்கியத்துவம். நம்ம வந்து வணக்கத்தக்கவங்கன்னு வேற, வழிபாட்டுத்தக்கவங்கன்னு வேற பிரிக்கணும். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறது என்ன என்ன கேட்டுட்டு இருக்கீங்களான்னு பார்க்குறேன். கொஞ்சம் சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. என்ன லீவா? பணமா? ஜோசியம்தான் இல்லையே, ஜோதிடம். என்ன குழப்பம் குழப்புறாங்க ஜோதிடத்தை வச்சு இல்லையே? ஒரு வேலையும் இல்லைன்னா அவன் ஜோசியம் பார்க்கறதுன்னு இன்னைக்கு கணக்காயிடுச்சு. எத்தனை குழப்பம் அதில். அதை பண்ணு, இதை பண்ணு, அதை பரிகாரம் பண்ணு, இதை பரிகாரம் பண்ணு, எத்தனை உரியதுதான். நவகோள் நாயர்களுக்கு மிகுந்த சிறப்பு கொடுக்கக்கூடியதுதான். நவகோள் நாயகர் வணங்க வேண்டாம்னு சொல்ல, நவகிரகத்துக்கு இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்றாங்க. சின்ன உதாரணம், ஏழரை சனி நடக்குது, நீ போய் சனீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணு. அர்ச்சனை பண்ணேன்னா என்ன சொல்றாங்க? தொந்தரவு விலகும் ஏதோ சொல்றாங்க. இப்போ நம்ம சனீஸ்வரத்தில் போய் நம்ம அர்ச்சனை செய்கிறோம், பூஜை பண்ணுறோம். அவரிடத்துல நம்ம என்ன கேட்குறோம்? இங்கே வரப்போ ஏழரை சனின்னு சொல்கிறாங்க, உன் துன்பம் கொஞ்சம் குறைவாக இருக்குது, கொஞ்சம் அதிகம் பண்ணிட்டேன்னா தேவையில்லாம், அதுக்கோசம் தான் வந்து அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சொல்லுவோம். என்ன பண்ணுறோம்? உன்னால் ஆன தொந்தரவை கொஞ்சம் குறைத்து கொடுக்க வேண்டும் தான் கேட்கணும். அந்த தன்மை அவருக்கு கிடையாது. அவருக்கு மேலிடத்துல என்ன உத்தரவு போட்டிருக்கோ அதை அவர் செஞ்சாகணும். செய்யலைன்னா அவருக்கு பதவிக்கே ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
இல்லையா? ஒரு அதிகாரி இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம ஒன்று கேட்குறோம், இதை பண்ணித்தாருன்னு கேட்குறோம். அது என்னால் முடியாதுங்க, அது மேலே உள்ளவர் தான் செய்யணுங்க. ஏதோ இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்து இடைஞ்சல் பண்ணாதேன்னு சொல்லுவாங்க இல்லையே. இப்போ நம்ம போய் சனீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணி நம்ம அவருக்கு பண்ணுறப்போ அவருக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்குறேன்னு நான் சொல்கிறேன். சிந்தனை பண்ண ஒன்றும் குழப்பமில்லை. சாமி நல்லா பேசிகிட்டு இருந்தார், திடீர்னு பாருங்க என்னவோ மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன். நேரம் தான் காரணம், நீங்கள் க கிடையாது பார்க்காதீங்க, அப்படி அர்த்தம் கிடையாது, குழப்பமில்லை. சிந்தனை பண்ணி பாருங்க. மேல இடத்துல இருந்து உத்தரவு போட்டது அவர் செய்வார், இல்லை நம்ம சொன்னது செய்வார். நம்ம சொன்னது செய்யலைன்னா அவருக்கு ஏகப்பட்ட திட்டு இல்லையா? சாமி கண் இருக்கா, வாய் இருக்கா, மூக்கு இருக்கான்னு எத்தனை திட்டம், அதையும் வாங்கிக்கிறாரா இல்லையா? மாற்றி செய்துட்டார்னா பதவிக்கே ஆபத்து. அப்போ என்ன பண்ணோம்? யார் உத்தரவு போட்டாவே அவங்ககிட்ட போய் சொல்லிட்டோம்னா பிரச்சனை இல்லையே இல்லையே? இது எது இந்த நேரத்தில் இப்படித்தான் செய்யணும்னு யார் உத்தரவு போடுறாங்களோ அவங்க இடத்துல நம்ம போய் சொன்னோம்னா அவர் பார்த்து என்ன செய்ய சொன்னாலும் இவர் செஞ்சே ஆகணும் இல்லையா? நான் அதான் சின்ன உதாரணம் சொல்லுவேன். நமக்கு நேரடியாக முதலமைச்சர் தெரியும்னா நம்ம அங்கே போய் நின்னுடணும். எதுக்கு நம்ம வட்டம் செயலாளர்லாம் பார்த்துட்டு அங்கே போய் நின்னோம்னா இவங்களும் சேர்ந்து நம்மளை கும்பிடுவாங்களா இல்லையே? அது போல அதுக்குன்னு சனீஸ்வர பெருமான் வழிபாடு செய்யாதீங்க, நீங்கள் அதுக்குன்னு அங்கே பார்க்காதீங்கன்னு சொல்ல, அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், அவருக்கு வந்து வணங்கணும். மேற்படி இறைவா நீதான் துணைன்னு அங்கே போய் நின்ட்டோன்னு வைங்க, அவர் பார்த்து என்ன சொல்றாரோ அதை கண்டிப்பாக இவர் கேட்பாரு, இவருக்கும் ரொம்ப சந்தோஷமா போயிடும். நம்ம வரப்ப என்ன சொல்லுவார், பரவாயில்லைங்க நீங்கள் அங்கேயே போய் சொல்லிட்டீங்க எனக்கு தொந்தரவு பண்ணாமல், அதனால் அங்கேருந்து மேல இடத்துல உத்தரவு வந்துருத்துன்னு இவர் என்ன பண்ணுவார், ஒன்றா செய்யறதை விட ரெட்டிப்பாக செய்ய ஆரம்பிச்சிருவார். நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே இவங்களோட நம்ம வந்துடுறோம். சாமி அவர் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கார். சிவனேன்னு சொன்னது சிவனேன்னு எதுக்கு சொன்னாங்க? சிவான்னு இருப்பா அவரெல்லாம் செய்வார்னு சொன்னது அவரை நம்ம அப்படி உட்காந்து வச்சுட்டு சிவனேன்னு அவரை உட்காந்து வச்சுட்டு நம்ம மற்ற தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு, மற்ற தெய்வங்கள் என்ன சொல்லுமா, என்ன முக்கியத்துவம் கொடுக்காது. நானும் உன்னை போலதான், நீ ஒரு நூறாண்டு காலம் வளர்றேன்னா நான் ஒரு ஆயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு எவ்வளோதான் எனக்கு உனக்கு வித்தியாசம். அருமையாக சொன்னார் நான் திருநா திருஞான சம்பந்த சுவாமிகள் ஒரு அருமையான ஒரு கணக்கு சொன்னார். இன்னைக்கெல்லாம் எத்தனை கம்ப்யூட்டர் வச்சிருக்கோம், இந்த கணக்கு நம்மளால் போடவே முடியாது. நூறு கோடி பிரமர்கள் நொந்தினர், இதுவரைக்கும் நூறு கோடி பிரம்மா ஆயாச்சு. ஆறு கோடி நாராயண ரங்கனை, காத்தல் கடவுளாக விளங்கக்கூடிய மகாவிஷ்ணு இப்போ ஆறாயிரம் ஆறு கோடி ஆயாச்சு. ஏழு கங்கை மணல் எண்ணில் இந்திரன், கங்கையில் இருக்கக்கூடிய மணல் எடுத்து என்ன என்னன்னா எவ்வளோ வருமோ அவ்வளோ இந்திரன்ட்டார். ஒரே வரி.
ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனை, பிறப்பிறப்பில்லாதவன் சிவபெருமான் ஒருத்தனே தவிர வேற யாரும் கிடையாது. அப்ப மற்ற தெய்வங்கள்லாம் என்ன சொல்லுமா? என்ன முக்கியத்துவம் கொடுக்காது, என்னை வணங்கு, நான் உன்னை வேண்டான்னு சொல்ல. உனக்கு எப்படி பிறப்பிறப்பு இருக்குண்டோ அதே போல எனக்கும் பிறப்பிறப்பு உண்டு. எல்லாத்துக்கும் மேலோடையா உனக்கு சிவபெருமான் போய் வழிபாடு செய்யுன்னு சொல்லுமா? முதல்ல சொல்லி பார்க்கும். அப்புறம் என்ன பண்ணோம்? வாங்க பண்ணோம் இல்லையா? சொல்றாங்க இல்லையே, முதல்ல சொல்லி பார்ப்பாங்க, அடுத்த நோட்டீஸ் வருதா இல்லையே? அது போல ஒன்று போல நானும் பிறப்பு புள்ள வந்தாப்ப ஏதாவது நீ மீண்டும் மீண்டும் எனக்கு தொந்தரவு பண்ணிடாது அப்படின்னு சொல்லுவேன். பிறக்கும் இறக்கும் அடுத்த வரி தான் ரொம்ப கடினமான வரி, மேல் வினையும் செய்யும். எப்படி நாம் அந்த அதிகாரிகிட்ட போய் கேட்குறப்ப அவர் வந்து என்னால் முடியாதுன்னு சொல்றாரு. மீண்டும் அவர்கிட்ட கேட்டோம்னா முடியாதுன்னு சொல்றான் இல்லைங்க, என்னங்க அப்படிம்பார். மறுபடியும் கேட்டோம்னா என்ன ஆகும்? என்ன ஏன் பாரு, வாங்க போங்கன்னு போய் ஐயான்னு மாறிடும். அப்புறம் கேட்டால் என்ன சொல்லுவார்? இங்கே வேறு உனக்கு அந்த இது வராமே செஞ்சிருவேன், என்ன நினச்சிட்டு இருக்க நீ? நான் தான் அப்படி பிடிச்சி முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ திரும்ப திரும்ப நீ என்னையே வந்து இடைஞ்சல் பண்றீ அப்படின்னு எப்படி சொல்லுவாங்களோ அது போல மற்ற தெய்வங்களாம் என்ன சொல்லுவா, முதல்ல நீ வந்து என்ன முதன்மையாக நினைக்காதப்பா, எல்லாம் உள்ள சர்வேஸ்வரன் உள்ள இருக்கான், அங்கே போய் நீ வழிபாடு செய்ய அவர் என்ன உத்தரவு போடுறாரோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன், உனக்குன்னு ஸ்பெஷலாக நான் வேணா செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். மீண்டும் மீண்டும் செய்கிறப்போ என்ன ஆகும், அந்த தெய்வங்களே நமக்கு வினைகளை உருவாக்கு என்பதாகத்தான் அதனுடைய கருத்து. அதுபோல பரம்பொருளாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவுருள் நாம் என்றென்றும் பெற வேண்டும். சிவபெருமானுடைய திருநாமங்களை அன்றாடம் சொல்ல வேண்டும். அருமையான ஒரு இந்த மாணிக்கவாசகர் சைவ சபை மாதந்தோறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு வாரமும் சிறப்பு அவர்கள் அருமையாக செய்து கொண்டிருக்கிறார். ஒரு வாரம் உழவார பணி, ஒரு வாரம் தேவார திருமுறை அந்த வகுப்பு, அதுபோல் பெரிய புராண சைவ சாத்திர வகுப்பு, அதுபோல் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் மாகேஸ்வர பூஜை, இப்படி எல்லாம் அருமையாக செய்துருக்கிறார். இந்த மாதிரி ஒரு திருக்கூட்டத்திலே நாம் சேர்ந்து இறைவர்களை நாம் பெற வேண்டும். இறைவன் மூன்று வகையாக குரு சங்கம வழிபாடு என்று சொல்லக்கூடிய வகையிலே இறைவன் மும்மூர்த்தியாக இருந்து நமக்கு அருள் செய்கிறார். அதுபோல அந்த திருக்கூட்டத்திலே நாம் அனைவரும் சேர்ந்து அந்த இறைவனுடைய திருவுருளை பெற வேண்டும். அதுபோல அந்த தீட்சை என்று சொல்லக்கூடிய நாம் பிறவி பெருங்கடலை தாண்டக்கூடிய ஒரு தன்மையை தரக்கூடிய அந்த தீட்சையிலையும் நாம் கலந்து அந்த இறைவனுடைய திருவுருளை பெற வேண்டும் என்று உங்களிடத்திலே நம்ம திருமணாலயத்தின் நல்லாசிகளையும் தெரிவித்துக் கொண்டு அவரவர்களுக்கு கூடிய குறைகள் விலக வேண்டும். பல துன்பங்கள் இருந்தாலும் அந்த எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய திருவுருளினாலே அந்த துன்பங்கள் அவர்களுக்கு விலக வேண்டும் என்று பரம்பொருளையும் நினைந்து திருமணாலயத்தின் நல்லாசிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே எனது சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல மீனாட்சி சமேத சோமசுந்தரேஸ்வரர் திருவருளாலும் இந்த வேத ஆகம திருமுறை விழா என்கின்ற ஞான வேள்வி நிறைவுக்கு வந்துள்ளது. எங்களது அன்பின் அன்பின் அழைப்பினை ஏற்று இங்கே எழுந்தருளி வேத ஆகமங்கள் குறித்து பல்வேறு பல்வேறு விளக்கங்கள் எங்களுக்கு அருளி செய்த திருநெல்வேலி தெற்கு மடம் சுவாமிகள் அவர்கள் ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த மங்கள விழாவிலே தொடர்ந்து வருகை தந்து எங்களுக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்று குருவர்களையும் திருவர்களையும் பிரார்த்தித்து, இருக்கும் இடத்தில் தூரத்தில் இருந்தாலும் சிவ அன்பினால் எங்கள் இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் திருப்புகலூர் வேலங்குறிச்சி ஆதீனம் அவர்கள் இங்கே சைவ விளக்கங்கள் அளித்து நம்மையெல்லாம் சிவகருணையால் ஆட்கொண்டார்கள். அவர்கள் அவர்களும் இந்த சிறியோங்கள் அன்பு கொண்டு அழைக்கும் போது வருங்காலம் வருகை தந்து எங்களை உயிர்க்க வேண்டும் என்று பிரார்த்தித்தோம். வயதால் அப்பர் சுவாமிகள் போன்று வய வயோதிக தோற்றமளித்தாலும் சைவ உரைகளால் என்றென்றும் இளமையுடன் இருக்கும் பெருங்குளம் செங்கோல் மடம் ஆதீனம் அவர்கள் இங்கே பல்வேறு சமய விளக்கங்களை அளித்து நம்மையெல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார்கள். அன்னாரும் வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாம் நமது சைவ விழாவிலே கலந்து கொண்டு எங்களை உயிர்க்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டோம். ஆதிசைவ அருட்தோன்றல் பெரிய குருமகா சன்னிதானம் அவர்கள் சிவமுக்தி அடைந்த போது பெரிதும் கலங்கியிருந்த எங்களை தேற்றி ஆறுதல் அளித்து சிவகைலாய பேற்றினை அடைய எங்களுக்கு பல்வேறு வழிகளில் சிவபுண்ணியம் ஈட்ட வழிவகுத்து கொடுத்த பெரிய குருமகா சன்னிதானம் அவர்களின் வழித்தோன்றலாம் எங்களது இளைய சன்னிதானம் அவர்கள் இங்கு எழுந்தருளி விளக்கங்கள் அளித்து அவர்களது தந்தையார் ஆண்டுதோறும் எழுந்தருளி சிறப்பித்த இந்த விழாவிலே தொடர்ந்து ஆண்டுதோறும் கலந்து கொண்டு எங்களை உய்விக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறோம். இதே போல இன்று காலையில் வருகை தந்து வேத மந்திரங்கள் ஒலிக்கச் செய்த வேத விற்பன்னர்களும் திருமுறைகள் பாடி சிறப்பித்த ஓதுவார் மூர்த்திகளும் வருடந்தோறும் நடக்கும் இந்த விழாக்களிலே தொடர்ந்து கலந்து கொண்டு எங்களுக்கு சிவபுண்ணியம் பெற உதவ வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறோம். அதே போல சங்கரன் கோவில் பேராசிரியர் பட்டமுத்து ஐயா அவர்கள் சிறப்புரை ஆற்றி நம்மை ஆனந்த கடலில் ஆழ்த்தினார்கள். அன்னாரும் ஆண்டுதோறும் இவ்விழாவிலே கலந்து கொண்டு பல்வேறு சைவ நெறிகளையும் விளக்கங்களையும் எங்களுக்கு அருள வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறோம். அடுத்தபடியாக திருக்கோவில் சிவாச்சாரியார்கள், பரிசாரர்கள் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் குழுவினர் மற்றும் கிராம அதிகாரி அவர்கள் மற்றும் நிர்வாக அதிகாரி அவர்கள் அனைவரும் ஒத்துழைப்பும் சிறப்பாக அமைந்தது. இதே போல ஆண்டுதோறும் இதே அன்பை எங்களுக்கு வழங்கி ஆதரவு தர வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இந்த விழா சிறப்பாக அமைய நல்ல ஒத்துழைப்பு தந்த காவல்துறை அதிகாரிகளும் கோவில்பட்டி நகராட்சி ஆணையர் அவர்களும் மற்றும் அலுவலகங்களும் மேலும் இங்கே சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த லட்சுமி சவுண்ட்ஸ் மற்றும் பந்தல் அலங்காரம் அமைத்து கொடுத்த திரு மாரியப்பன் அவர்களும் சிவசக்தி சமேத திருவருளால் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இங்கே வருகை தந்து சிறப்பித்த அனைத்து அமைப்பு சிவனடியார் பெருமக்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் மாணவர்களும் சிவபெருமான் திருவருளாலும் இங்கே எழுந்தருளியிருக்கும் குருமகா சன்னிதானங்களின் திருவருளாலும் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் பெற்று சிவானந்த அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நிறைவு செய்கிறோம். சம்பளம்.